திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 104வது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய 15வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. நட்டது ஓர் குழுவினை நடாததோர் குழு ஒட்டலர் போல நின்று ஒருத்தல் உன்னியே அட்டனராம் என அடாத வான் கலை கட்டனர் வேற்றுமை உணரும் காட்சியார். நட்டது ஓர் குழுவினை, உழவர்களால் வயலிலே நன்முறையிலே நடப்பட்டு வளர்ந்த அந்த பயிர்களை நடாததோர் குழு, அங்கு வளர்ந்திருக்கக்கூடிய களைகள் ஒட்டலர் போல நின்று ஒருத்தல் உன்னியே, பகைவர்கள் போல இருந்து இந்த களைகள் நற்பயிரை அழிப்பதைக் கண்டு அட்டனராம் என அடாத வான்கலை கட்டனர், உடனே அவற்றை அழிப்பதாக இதுவரை இருந்த அந்த பெரிய களைகளை எல்லாம் நீக்குகின்றார்கள். வேற்றுமை உணரும் காட்சியார், அந்த பயிருக்கும் களைக்கும் உண்டான வேற்றுமையை பார்த்தவுடனேயே அறியக்கூடிய தன்மை உடைய அந்த உழத்தியர்கள் இவ்வாறு வயலிலே இருக்கக்கூடிய களைகளை எல்லாம் பிடுங்கி எறிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.